மொழி தமிழில் பேச முடியவில்லை என்பது எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்று அமித்ஷா சொல்லியிருப்பது அது ஒரு நாடகத்தின் ஒத்திகை. தமிழ் மொழிக்கு எதிராக சிந்திக்கிற ஒரு குரூரான குரூரமான மனிதர் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. சமஸ்கிருதத்தில் இருந்துதான் தமிழ் பிறந்ததென்று இந்த நாட்டில் சொல்லி எட்டு கோடி தமிழருடைய நெஞ்சத்தில் ஈட்டி எறிந்தவர் இந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இப்பொழுது செத்து கிடக்கிற பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் உயிர் தருவதற்கு ஏதாவது ஒரு தமிழன் உதவ மாட்டானா என்கிற நப்பாசையில் அவர் இப்படி பேசியிருக்கிறார்.
திமுகவை அகற்றுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களே அக அம அகற்றுவார்கள்.
திமுகவை அகற்றுவோம் என்று சொன்னவர்களை காலமே விழுங்கி இருக்கிறது. இதற்கு வரலாற்றில் நிறைய சாட்சிகள் இருக்கிறது. திமுக என்பது கட்சி கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இயக்கம். ஒன்ன மாதிரி கும்பல் கும்பல் அரசியல் நடத்துகிற கட்சி அல்ல திமுக. இது கொள்கை அரசியல் நடத்துகிற கட்சி. இந்த கட்சியை அழிப்பதற்கு இராணுவத்தாலேயே முடியாது, உன்னால் எப்படி முடியும்?